Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பெயர்ச்சியாகப்பட்டது அவருடைய சொந்த வீடான ரிஷப வீட்டில இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய இரண்டாம் இடமான மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவர் பெயர்ச்சியாகி, அதாவது ஆடி மாசம் பத்தாம் தேதி சனிக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். அதுலயும் இந்த சுக்கிரன் வந்து இரண்டாம் இடமான உங்களுடைய இந்த ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடம், அதாவது மேச ராசியில இருந்து தொடங்கி மீன ராசி வரை நம்ம இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்க போறோம். ஒரு மனிதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு முடிவு காலம் வரைக்குமே ஒரு வாழ்க்கையில இன்பத்தோடவும் செல்வ செழிப்போடவும் சந்தோஷத்தோடவும் வாழ்க்கையை ஆரம்பிச்சு வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பெயர்ச்சி தான். சுக்கிரன் தான். ஒருவருக்கு வந்து சுக்கிரன் நல்ல நிலைமையில மட்டும் இருந்தால் அவருடைய வாழ்க்கை என்றுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷத்தையே ஏற்படுத்தும். அது இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம விரிவா கொஞ்சம் பார்த்துருவோம். தாய் குணம் கொண்ட கடக ராசி அன்பர்களே, பொதுவா வந்து நம்ம தாய் குணம் கொண்ட அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒரு பொறுப்பும் பக்குவம் என்னாதே நம்ம ஒரு சொன்னாலும் அந்த ஒரு கோவத்தன்மை எல்லாம் நீக்கி மறுபடியும் அரவணைச்சிக்கக்கூடிய ஒரு தன்மை கடக லக்னம் கடக ராசிக்கு உண்டு. அதனாலதான் நம்ம தாய் குணம் கொண்டன்னு சொல்லி சொல்றோம். இந்த கடக ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவா வந்து அவருடைய ராசிநாதன் சந்திரன். சந்திரன்னா தாயின்னு அர்த்தம், சூரியன்னா அப்பான்னு சொல்லி சொல்றோம். இந்த காரகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தந்த காரகம், இந்தந்த பொறுப்பு, காரகம்ங்கிறது பொறுப்பு, அப்பாவுடைய பொறுப்பு, அம்மாவுடைய பொறுப்பு. செவ்வாய்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா சகோதர காரகன். சுக்கிரன் அப்படின்னா என்ன அப்படின்னா இப்ப நம்ம சுக்கிர பயிற்சி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சுக்கிரன் அப்படின்னா மனைவின்னு அர்த்தம். ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது வந்து மனைவிங்கிற ஒரு இடத்த குறிக்கும்.
பொதுவா ஆண் ஜாதகமா இருந்தாலும் பெண் ஜாதகமா இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது களத்திரஸ்தானம். இந்த களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஒருவருக்கு நல்ல நிலைமையில இருந்தா அவருடைய வாழ்க்கையில எந்த நாளுமே ஒரு இனிமை சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு குடும்பமாவே இருக்கும். இல்ல சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில பா பாதிக்கப்பட்டிருக்கு, பலவீனத்துல இருக்கு, அவங்களுக்குள்ள பாருங்க எலியும் பூனையுமா அடிச்சுக்கிட்டே கிடப்பாங்க ஒரு சில குடும்பம்லாம். அதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் குடும்பஸ்தானம், களத்திரஸ்தானம். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், ஏழாம் இடங்கிறது களத்திரஸ்தானம். இப்ப ரெண்டு அதிபதியுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்னா வந்து இணையக்கூடாது. ரெண்டாம் இடத்த அதிபதியும் ஏழாம் இடத்த அதிபதியும் ஒன்னா இணைவு அப்படிங்கிறது அப்படி ஆச்சு அப்படின்னாலே அவங்களுடைய வாழ்க்கையில திருமணம்ங்கிறதே லேட் ஆகும். திருமணம் ஏதாவது ஒரு வகையில பாதிப்புகள் உண்டாகும். இதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே இந்த ரெண்டாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் அப்படியே மறைவு ஸ்தானமான ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம்ங்கிறது கேள்விக்குறியாவே ஆகும். அப்படி கேள்விக்குறியாகிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு மன உளைச்சல் அப்படிங்கிறத ஏற்படும். முதல்ல வந்து இந்த சுக்கிரன் நல்லா இருக்கா, குரு நல்லா இருக்கா, ஒரு விதி ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருக்கா, குரு நல்லா இருக்கா, பலமா இருக்கா, பலவீனமா இருக்கா, வக்ரம் பெறதோ நீசம் பெறதோ அஸ்தமனம் ஆகிறதோ ஒரு பலவீனத்தை உண்டு பண்ணும். உச்சம் பெறுறது, ஆட்சி பலம் பெறுறது, சுப கிரகத்தோடு இணைகிறது, இது எல்லாமே ஒரு வகையில நல்லதை செய்யும். அப்ப இந்த ஒரு சூழ்நிலையில இந்த கிரகங்களுடைய அடிப்படையில உங்களுடைய ரெண்டாம் இடம் வக்ரமாகுதுன்னு வச்சுக்கோங்க. ஆஹ் அந்த கிரகங்களுடைய அடிப்படையில திருமணங்கிறது லேட்டாக கூட வாய் சீக்கிரமே ஆக கூட வாய்ப்பு இருக்கு. சீக்கிரம் ஆச்சு அப்படின்னா சிக்கல் இருக்கு, இங்க பின்னாடி ஏதாவது ஒரு பலவீனத்தை உண்டு பண்ணும். அந்த மாதிரி ஒரு கிரகத்தினுடைய செயற்கை, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ர நிலை அப்படிங்கிறது ரெண்டு திருமணம் கூட ஒரு சிலருக்கு ஆயிருக்கு. இதை எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன? இந்த சுக்கிரன் நல்லா இருக்கணும், அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலையில குருவும் நல்லா இருக்கணும். இதை இந்த இடங்களை வந்து குருவினுடைய பார்வைக்குள்ள வந்தாலோ, லக்னத்தை குரு பார்த்தாலோ, ராசியை குரு பார்த்தாலோ, இல்ல லக்னாதிபதியை குரு பார்த்தாலோ, ராசிநாதனை குரு பார்த்தாலோ, இந்த லக்னம் ஸ்ட்ராங்கா ஒரு நிலையில இருக்கு அப்படின்னா அது வந்து விதிவிலக்காகும். இந்த பிரச்சனைகள்ல இருந்து அவர் சமாளிக்கக்கூடிய தன்மை அவருக்கு வந்துடும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலுமே அதுதான். ரெண்டாம் இடம் நல்லா இருக்கு அப்படின்னா குழந்தைகளுடைய படிப்பு ஸ்தானம், ஆரம்ப கல்வி பாருங்க, நல்ல பேர் வாங்குங்க, நல்லா படிக்குங்க, நல்ல மார்க் வாங்குங்க, இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் பாருங்க. ரெண்டாம் இடம் ஏதாவது ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா பலம் பெற்று இருக்கும்.
இல்ல லக்னாதிபதி ஏதாவது ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா பலம் பெற்று இருப்பார். அப்ப இந்த கடகராசியை பொறுத்தளவுக்கு எதையும் தாங்கும் இதயம்னு சொல்லலாம். நிறைய பொறுப்புகள் எல்லாமே, ஒரு குடும்பத்தை கட்டி காக்கக்கூடிய தன்மை எல்லாமே அவருடைய இதுக்குள்ள போயிரும். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கடகம்ங்கிறது தாய் குணம் கொண்ட அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாருமே அந்த வந்து பாருங்க, அவங்களுடைய பேச்சு வார்த்தை எல்லாமே கோபம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அதே சமயத்துல அரவணைக்கக்கூடிய ஒரு தன்மையும் அவங்கள்ட்ட இருக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். இந்த கடகராசியை பொறுத்தளவுக்கு இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நான்காம் இடமான ஆஹ் சுகஸ்தானத்துக்கும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு உள்ள அதிபதி சுக்கிரன். உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து மிதுன வீட்டுல சுக்கிரனும் குருவும் ஒன்னா இணைவுல இருக்கு. இப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான ஒரு வாழ்க்கை, ராஜபோக வாழ்க்கை, இது எல்லாமே அந்த ஒரு அமைப்புக்குள்ள வரக்கூடிய ஒரு விஷயம். இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனாகப்பட்டவர் வந்து ஒரு ராசியில ஒரு ஜாதகத்துல நல்ல நிலைமையில இருக்கணும். ஒரு ஆணாக இருந்தாலும் சுக்கிலம் அப்படின்னு நம்ம சொல்றோம், பெண்ணாக இருந்தா சுரோனிதம்னு சொல்றோம். இந்த ரெண்டுமே வந்து ஒரு சிலருக்கு சுக்கிரன் நல்லா இல்லை அப்படின்னா கெட்டு போயிடும். அப்படி கெட்டு போச்சு அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறப்பு, இல்லற சுகம், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஏதாவது ஒரு வகையில ஒரு குடும்பத்துல பாதிக்கப்படுதுன்னா இதுல ஏதாவது ஒரு பலவீனம் இருக்கும். மற்ற கிரகங்களுடைய செயற்கையும் இருக்கு, பலமும் இருக்கு, பலவீனமும் இருக்கு. அதுக்கு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு எடுத்துக்காட்டுக்காகத்தான் இதை நம்ம சொல்றோம். இந்த சுக்கிரனை மட்டும் வச்சு ஒரு ஜாதகத்தை முடிவு பண்ணிட முடியாது, குருவை மட்டும் வச்சு ஒரு ஜாதகத்தை முடிவு பண்ணிட முடியாது. எல்லாத்தையும் ஆய்வு பண்ணணும். இன்னைக்கு நடப்பு என்ன அப்படிங்கறத சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம்னா தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த தசாபுத்தி தான் உங்களை இன்னைக்கு வழி நடத்தும். இந்த கிரகங்களுடைய கோச்சாரம், கிரகங்களுடைய அமைப்பு எங்க இருந்து என்ன பார்வை பார்க்குது, என்ன அமைப்புக்குள்ள இருக்கு, அது உங்களை வழி நடத்தும். அப்படி எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவா வந்து கணவன் மனைவி, பள்ளியறை சுகம், இல்லற வாழ்க்கை, இதுக்கு காரகரும் சுக்கிரன் தான். அப்ப அந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் வந்து பாருங்க இந்த நாற்பத்தி ரெண்டு டிகிரிக்கு மேல யாருக்கெல்லாம் இருக்கோ அது வக்ரம் பெறும், அஸ்தமனமாகும். பொதுவா வந்து யாருக்கெல்லாம் பரணி நட்சத்திரத்துல நாலாம் பாதத்துல இருந்து கார்த்திகை நட்சத்திரத்து வரைக்கும், அதாவது பரணி நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் இதுலெல்லாம் நிற்கக்கூடிய ஒரு நிலை யாருக்கெல்லாம் இருக்கோ சுக்கிரன் ஏதாவது ஒரு வகையில பலவீனம் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல அஸ்தமனம் ஆவார் அவர். கண்டிப்பாக அந்த ஒரு பலவீனம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
உங்களுடைய விதி ஜாதகத்தை வச்சு முடிவு பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய ஒரு பலன் பொது பலன் மட்டும்தான். இது நம்மளுடைய இதுக்கு நம்ம தப்பா சொல்ல, ஒருத்தருக்கு தப்பா கூட அமையும், ஒருத்தருக்கு ரைட்டா அமையும். ஐம்பது பர்சன்ட் பொருந்தும், நூறு பர்சன்ட் கரெக்டா கூட இருக்கும். நீங்க உங்களுடைய தசாபுத்தியை வச்சு கணக்கெடுங்க, உங்களுடைய விதி ஜாதகத்தை வச்சு கணக்கெடுங்க, இன்னைக்கு நடக்கக்கூடிய கோச்சாரத்தை வச்சு உங்க ஜாதகத்தை பாருங்க. தொழில் பண்றதா இருக்கட்டும், வெளியூர் போறதா இருக்கட்டும், வெளிநாடு போறதா இருக்கட்டும், குழந்தை பேரா இருக்கட்டும், பேரு வைக்கிறதா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அவரவருடைய ஜாதகத்துல யாருடைய கிரக எந்த கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கு, அந்த கிரகத்தினுடைய பேரை வைங்க. தாராளமா அவருடைய வாழ்க்கையில உயர்வுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஒருவருக்கு பேர் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட பெயர்கள் எல்லாமே வந்து பாருங்க பாருங்க ஒரு சிலருக்கு வந்து பேரு வந்து மாத்திருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அது என்ன ஆகும், இந்த பேர் வச்சு கூப்பிட்டோம் அப்படின்னா ஒரு சில பலவீனம் ஆகும் அப்படிங்கிறது ஒரு கணக்கும் இருக்கு. சரி, இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். யாருக்கெல்லாம் அந்த யாருடைய அமைப்புல பெரிய வீடா கட்டுவாங்க, இல்ல சின்ன கு குடிசையிலே வாழ்றவங்களும் இருக்காங்க, பெரிய வீடா கட்டி வாழ்றவங்களும் இருக்காங்க. ஆடம்பரமான வாழ்க்கை, அதாவது பெரிய இருக்க இருக்க பெரிய லெவல்ல போக போக அதுக்கு தகுந்த பணமும் வேணும். அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் சுக்கிரன் தான். பெரும் வீடா கட்டணும், பெரிய பணமா வேணும். அந்த பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர் குரு பகவான். அப்ப குருவும் சுக்கிரனும் ஒருவருக்கு ஒன்னா இணையுது அப்படின்னா எப்படி இருக்கும்? வாழ்க்கையில கிடைக்காத இன்பமெல்லாம் கிடைக்கும். அவருடைய வாழ்க்கையில இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் கிடைக்கும். இன்னைக்கு இந்த மாசத்துல வந்து ஒரு மாசத்துல பயணம் செய்யக்கூடிய கிரகம் சுக்கிரன் குருவோட சேர்ந்து இணைவுல வர்றாரு. அந்த ஒரு மாத காலத்துல உங்களுடைய வாழ்க்கையில உங்களோட குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பாக்குறாரு. வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, வெளியூர் வெளிநாடு போறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லதா நடக்கும். தாயினுடைய பிரிவுல இருந்தவங்க, தாயை வந்து பிரிஞ்சிருக்கேன், அம்மாவை பார்க்கவே இல்லை, அம்மாவோட சேர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லதா மாறும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறு அப்படிங்கிறது ருணரோக சத்ருன்னு சொல்லி சொல்லுவோம். உடல்நிலை சரி ஏதாவது முடியாம இருந்தா நல்லது பண்றது, கடன் வாங்கி தொழில் பண்றது, தொழில்ல முன்னேற்றம் அடையுது. கடன் வாங்கி வீடு கட்டினா கூட உங்களுடைய வாழ்க்கையில அது செல்வ செழிப்பான காலமாவே இருக்கும். எட்டாம் இடத்தையும் பார்க்கறது. இப்போ எட்டு அப்படிங்கிறது நம்ம ஜாதகப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அப்படி சொல்லக்கூடிய ஒரு இடம். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் சகல விஷயத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய விஷயமும் உண்டு. அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டாம் இடங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஆயுள் ஸ்தானத்தையும் குறிக்கும். அந்த ஆயுளுக்கு உடல் ரீதியா உள்ள பிரச்சனைகள், மன ரீதியா உள்ள பிரச்சனைகள் எல்லாமே நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த சுக்கிர பயிற்சி. இந்த சுக்கிர பயிற்சியை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புனர்பூச நட்சத்திரங்கிறது இந்த கடகராசியில ஒரு பாதம். இந்த குரு பகவானுடைய நட்சத்திரம் அப்படின்னாலே ஒரு அன்பு, பண்பு, பாசம், அமைதி இப்படியெல்லாம் ஒரு வகையில கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபர்கள். அவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல போய் வக்ரம் பெற்று இருக்காரு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடத்து அதிபதி தான் உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. ஆனா குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய அந்த பார்க்கிற இடத்துக்கு நல்லதை செய்வார். பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் கண்டிப்பா உண்டு. இந்த பூச நட்சத்திரத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான ஒரு வாழ்வுன்னு சொல்லலாம். அடுத்து ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்யம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவானுடைய நட்சத்திரம். புதன்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இளமைன்னு அர்த்தம். பேச்சு, திறமை, எழுத்து, கணிதம், டாக்குமெண்ட் இது எல்லாமே புதன் தான். அந்த புதன் கணக்கு வழக்குன்னு அர்த்தம். புதன் அப்படின்னாலே யாருக்கெல்லாம் இந்த ஜோதிடம் நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா ஒரு ஜோதிடருக்கு ஏதோ ஒரு வகையில புதனும் பலம் பெற வேண்டும். ஒரு டாக்குமெண்ட் அதிகாரியா வர்றாங்கன்னா அவங்களுக்கும் இந்த புதன் வந்து பலமா இருக்கணும். அப்படிப்பட்ட நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல கணக்கு வாத்தியார் இருக்காருல்ல, கணக்கு வாத்தியாருக்கு வந்து பாருங்க புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலைமையில இருக்கும். ஆசிரியர் பணி குரு நல்லா இருக்கும். அப்ப எல்லாருக்குமே அந்த ஒரு அமைப்பு இருந்தாத்தான் அதுக்குள்ள போக முடியும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இதுலயும் இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடகராசியை பொறுத்தவரை இதுவரையும் ஆஹ் திருக்கணித பிரகாரம் சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டாரு. உங்களுக்கு அஷ்டம சனி காலங்களும் முடிஞ்சிச்சு. வாழ்க்கையில ஒரு திருமணம், குழந்தை பேரு, வெளியூர் வெளிநாடு, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இதெல்லாமே ஓரளவுக்கு சிறப்பான விஷயமாவே இருக்கு. நன்றி, வணக்கம்.